கான்ஃபரன்ஸ் காலிலே கலந்து கொண்ட அனைவரையும் வாழ்த்தி வணங்குகிறேன். இந்த நாளிலே நாம் தெரிந்து கொண்ட தலைப்பு பாக்கியவான். பாக்கியவான் யார் பாக்கியவான் என்று நாம் தெரிந்து கொள்ள வேதத்திலிருந்து சங்கீத புஸ்தகம் 1, சங்கீதம் 1. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருடைய வேதத்துல பிரியமாயிருக்கணும். பிரியமாய் இருந்து எப்பொழுதும், அதாவது இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இது மட்டும் செய்தால் போதுமா என்று பார்த்தால் 1வது வசனத்துல துன்மார்க்குடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். அதாவது துன்மார்க்கர் நமக்கு ஆலோசனை கொடுக்கும்போது அந்த வழியில நம்ம நடக்கக்கூடாது. நல்ல வழியா தான் தெரியும், ஆனா அந்த வழியில நடக்கக்கூடாது. அது மாதிரி பாவிகளோட வழியில நிக்க கூட செய்யக்கூடாது. பாவிகளோட வழியில நின்னா மெதுவா சாத்தான் நம்மளை ஆசை காட்டிக்குவான். அது மாதிரி பரியாசக்காரர் ஏளனம் பேசுகிறவங்க இடத்துல உட்காரக்கூடாது. உட்காராம நம்ம இந்த வேலைகளை கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து, கர்த்தருடைய வேதத்துல பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியம். இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானித்துக் கொண்டே இருக்க வேண்டும். சரி, இதுக்கு என்ன கிடைக்கும்? இப்படி செஞ்சா நமக்கு என்ன கிடைக்கும்? வேதத்துல பிரியமா இருந்து தியானம் பண்ணா என்ன கிடைக்கும்னா, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நீர்க்கால்கள் ஓரத்துல, ஆற்றங்கரை ஓரத்துல அந்த காலத்துல பழ மரங்கள்லாம் நட்டு வச்சிருந்துருக்காங்க. இப்பொழுதும் நம்ம பார்க்கலாம். இந்த கடம்பாக்குளம் ஏரியால இருந்து வெளியே வரக்கூடிய வாய்க்கால்கள் ஓரங்கள்ல மாமரங்கள் நிறைய இருக்கிறது. அந்த நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட போது தன் காலத்தில் தன் கனியை தந்து அந்தந்த காலங்கள்ல தேவையான ஆவியின் கனிகளை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இதுபோல் இலை உதிராது இருக்கிற மரத்தை போல. அதாவது கோடையில இலைகள் பூரா உதிர்ந்துடும். ஆனாலும் நீர்க்கால்கள் ஓரத்தில் நடப்பட்ட மரங்கள் அது மாதிரி இலை உதிராமல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவன் செய்கிற எல்லா காரியங்களும் வாய்க்க பண்ணுவார் கடவுள். ஏசப்பா வாய்க்க பண்ணுவார். சோதரம், அல்லேலூயா. அதனால நம்ம வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்க வேண்டும். இதற்காக 2 தீமோத்தேயு 3:16 என்ன சொல்லப்படுகிறது என்று பார்த்தால், 2 தீமோத்தேயு எடுத்துக்கொள்வோம். 2 தீமோத்தேயு 3:16, 2 தீமோத்தேயு 3:16. சோதரம். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருள. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனமுள்ளவர்களாய் இருக்கிறது. வேத வாக்கியம் தேவ ஆவியினால் அருளப்பட்டது. தேவனுடைய மனுஷன் அதில் தேறினவனாக ஆக வேண்டும். தேறினவனாக ஆக வேண்டும். தேறினவனான ஆனால் மட்டும் போதாது, நற்கிரியை செய்ய வேண்டும். அவைகளை உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளதாக பயன்படுத்த வேண்டும். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகள் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். நாம் வேத வசனத்தின் மேல வாஞ்சியா இருக்கணும். அது ஞானப்பால், அதன் மேல் வாஞ்சியா இருக்கணும். புதுசா பிறந்த குழந்தைகள் அந்த பாலுக்கு மேல எவ்வளவு வாஞ்சியா இருக்கிறதோ அது போல நாமும் ஞானப்பாலாகிய திருவசனத்தின் மேல் வாஞ்சியாய் இருக்க வேண்டும். வாஞ்சியாய் இருந்தால் நாம் செய்வதெல்லாம் வாய்க்கும். அடுத்தபடியாக எசேக்கியேல் 18ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். சோதரம், அல்லேலூயா, சோதரம். என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு உண்மையாய் இருப்பானாகில் அவனே நீதிமான், அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் வசனத்தின் மீது நம் வாஞ்சையா இருக்கணும். இப்போது கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொண்டு, கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொண்டு உண்மையாய் இருப்பானாகில் அவனே நீதிவான், அவன் பிழைக்கவே பிழைப்பான், அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று கூறப்பட்டுள்ளது வேத வசனத்திலே. அவருடைய கட்டளையின்படி நடக்கணும், அவருடைய நியாயங்களை கை கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக யோசுவா புத்தகத்துல 1ஆம் அதிகாரத்துல 7-8 வசனங்களை வாசிக்கும் போது, என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின்படியெல்லாம் செய்ய கவனமாய் இருக்க மாத்திரம் மிகவும் பலங்கொண்டு திடமனதாயிரு. நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலதுபுறம் இடதுபுறம் விலகாதிருப்பாயாக. சொல்கிறான். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறவைகளை படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாய் என்று கூறும். எசப்பா அதிகாலத்தில் யோசுவாவுக்கு கொடுத்த நியாயப்பிரமாணம் புஸ்தகத்தை பற்றி செய்ய கவனமா இருக்கணும். எழுதியிருக்கிறபடி செய்ய கவனமா இருக்க வேண்டும். இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருக்கிறது. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்கப்படுவாய். நம்முடைய வழி வந்து வாய்க்க பண்ணும். ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 63ஆம் வசனத்திலே முன்பகுதியிலே, ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ண வெளியிலே போயிருந்து, முற்பிதாக்களான ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ண வெளியிலே போயிருந்தான். சாயங்கால வேளையில தியானம் பண்ண போயிருந்தான், தியானம் பண்ணினான். அதே போல் நாமும் எப்பொழுதும் தியானம் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். சங்கீதம் 19:7-9 வரை வாசிக்கிறேன். கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்றைக்கும் நிலைக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையும் அவைகள் அனைத்தும் நீதியுமாய் இருக்கிறது. அவருடைய வேதம் குறைவற்றது, ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையானது, இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறது. கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தமும் என்றைக்கும் நிலைக்கிறதுமாய் இருக்கிறது. அவருக்கு பயப்படுகிற பயம் வேணும்.
துன்மார்க்குடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். கர்த்தருடைய வேதத்தில் தியானமாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய வேதத்தை நாம் வாஞ்சையாக ஞானப்பாலாக அதை குடிக்க வேண்டும். வாஞ்சையாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய வேதத்தை தியானம் பண்ண வேண்டும். கர்த்தருடைய வேதத்தை வாசித்தால் மட்டும் போதாது, தியானம் பண்ண வேண்டும். அப்படி இருந்தால் தியானம் பண்ணும்போது நாம் பாக்கியவானாக. அவர் வேதத்தை நாம் எப்பொழுதும் மறவாமல் அதை தொடர்ந்து அதை நாம் கை கொள்ள வேண்டும். அவர் கட்டளையின்படி நடந்து என் நியாயங்களை கை கொண்டு உண்மையாய் இருப்பாய் அநாயகன், அவனே நீதிமான், அவன் பிழைக்கவே பிழைப்பான். அல்லேலூயா. கர்த்தருடைய வேதத்தை பிரியமாயிருக்கணும், வாஞ்சியாயிருக்கணும், தியானமாயிருக்கணும். அப்படி செய்தால் நாம் நீதிமான்களாக பாக்கியவானாய் இருப்போம். பாக்கியவானாய் இருக்க வேண்டும் என்றால் கர்த்தருடைய வேதத்தை தியானம் பண்ணணும், வேதத்தை வாசிக்கணும், வேதத்தின் மீது வாஞ்சியாய் இருக்கணும், அவருடைய கட்டளைகளின்படி நடக்கணும், அவருடைய நியாயப்பிரமாணத்தை கை கொள்ள வேண்டும். இந்த காரியங்களை நாம் செய்தால் நாம் பாக்கியவானாக இருப்போம். பாக்கியவானாக இருக்கிறதுக்கு எளிதான வழிதான். ஆனால் நம் நேரத்தை அவருக்காக செலவிட்டு அவருக்காக எல்லா காரியங்களும் ஏசப்பாக்காக நம்ம செய்து கொண்டிருந்தால் நாம் பாக்கியவானாக இருப்போம். நாம் பிழைக்கவே பிழைப்போம். ஆமீன். அல்லேலூயா. சோதரம் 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 சோதரம்.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.